ராமசப்தஹா அகாராந்தஹா பும்லிங்கஹான்னு சொல்றமே, அகாராந்தஹான்னு எதை வச்சு சொல்றீங்கோ? ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு என்ன தெரியுமா? அதுக்கு பொருள் வந்து அ என்னும் எழுத்தை அந்தமாக முடிவாக கொண்டது, இதான் அதனுடைய அர்த்தம். எப்படி? இப்ப இந்த ஒரு டவுட் ஒண்ணு வந்தது, ஒரு அம்மா வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தா, அகாராந்தம்னு சொல்றீங்களே, இகாராந்தம்னு சொல்றீங்களே, உகாராந்தம்னு சொல்றீங்களே, எதை வச்சுட்டு சொல்றீங்கோ அப்படின்னா, இந்த கான்செப்டா அவளுக்கு ஒரு தடவை காமிக்கிறேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் ராம அப்படின்ற வார்த்தையை எழுதுறேன். இந்த ராமன்ற வார்த்தையை எழுதின உடனே நம்ம சாதாரணமா வர்ண விச்சேதம் கத்துட்டோமா இல்லையா? அந்த வர்ண விச்சேதத்துல இது ரெண்டா பிரியும். இரு கூட்டல் ஆ, அதே மாதிரி இம்மு கூட்டல் அ, இம்மு கூட்டல் அ. அப்போ இரு கூட்டல் ஆ கூட்டல் இம்மு கூட்டல் அ, இதான் ராம. இந்த ராம அ அப்படின்னு தானே முடியறது. கடைசி அக்ஷரம் என்னவா இருக்கு? அ. அதனாலதான் இந்த ராம சப்தத்தை சொல்லும் போது அகாராந்தஹா பும்லிங்கஹா ராம சப்தஹான்னு சொல்றான். புரிஞ்சுதா? இதே கான்செப்ட் தான் ஹரிசப்தா. இப்போ ஹரிசப்தத்தை சொல்லும் போது ஒரே நிமிஷம் இருங்கம்மா. இப்போ ஹரிசப்தத்துக்கு சொல்லும் போது இகாராந்தஹா பும்லிங்கஹான்னு சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம்? இப்ப அந்த வார்த்தையை போட்டு பார்க்கலாம். ஹரி ஹரின்னு எழுதியாச்சு. இது ஏன் இகாராந்தம்னு சொல்றா? இ அப்படின்னு தான் முடியறது. இ அப்படின்னு முடியறதுன்னு நீங்க சொல்லிட்டீங்களோ, நாங்களும் சொல்லி பாக்குறோம், ஹரி இ அப்படின்னு தான் முடியறது. சரி, இகாராந்தம்னு போட்டுன்றோம். ஆனா அதை நிரூபிச்சு காமிச்சாதானே அது எங்களால வந்து அது இ அப்படின்றது கடைசியா முடியறத பார்த்தா நாங்க கிளீனா எடுத்துப்போம். அதுக்காக இந்த வார்த்தையை பிரிச்சு பாருங்க. ஹ ரெண்டா பிரிக்கிறேன், இஹு கூட்டல் அ. அதே மாதிரியே ரி, ரிய ரெண்டா பிரிக்கிறேன், இரு கூட்டல் இ. இப்ப கடைசி எழுத்து என்னவா முடிஞ்சது? இ அப்படின்னு முடிஞ்சது. அதனாலதான் ஹரி அப்படின்ற வார்த்தை இ அப்படின்ற அந்த அக்ஷரத்துல முடியறதுனால இகாராந்தஹா பும்லிங்கஹா அப்படின்னு சொல்றோம். புரிஞ்சுதாமா? இதே மாதிரியே ஒண்ணு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன், அப்போ உங்களுக்கு இந்த கான்செப்ட் நன்னாவே புரிஞ்சிடும். சரியா? மூணாவது வார்த்தை என்ன அப்படின்னா குரு. குரு அப்படின்ற வார்த்தை இப்ப நான் இங்க எழுதுறேன், கு ரு குரு.
இப்ப இந்த குரு சப்தஹா அப்படின்றது உகாராந்தஹா பும்லிங்கஹா குரு சப்தஹான்னு சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம்? The same procedure. ராமன்ற வார்த்தையை எப்படி பிரிச்சு பார்த்தோமோ, ஹரி அப்படின்ற வார்த்தையை எப்படி பிரிச்சு பார்த்தோமோ, அதை பிரிச்சு பார்க்கும்போது ராமன்ற அந்த வார்த்தையில கடைசியில அ அப்படின்னு எப்படி முடிஞ்சுதோ, அதே மாதிரி ஹரி அப்படின்ற வார்த்தையை பிரிச்சு பார்க்கும்போது அதுல வந்து இ எப்படின்னு முடிஞ்சுதோ, அதே மாதிரிதான் இங்க குரு அப்படின்ற இந்த வார்த்தையை பிரிச்சு பார்த்தோம்னா கடைசியில என்னன்னு முடியும்? உ அப்படின்னு முடியும். புரியுதா? எப்படி? இப்ப இந்த கு அப்படின்ற வார்த்தை இருக்கு, இதே பிரிக்கிற இக்கு கூட்டல் உ. அதே மாதிரி ரூ இருக்கு, அந்த ரூவை பிரிக்கிற இரு கூட்டல் உ. இப்ப கடைசியா என்ன வார்த்தை முடிஞ்சது? என்ன எழுத்து முடிஞ்சது? உ. அதனாலதான் இதை உகாராந்த சப்தம்னு சொல்றோம். உகாராந்தஹ பும்லிங்கஹ குரு சப்தஹ. இத இனிமேல் தான் நீங்க வாசிக்க போறீங்க. புரியுறதா? இதே மாதிரிதான் எல்லா சப்தமுமே. நீங்க ரமா அப்படின்ற ஒரு ஸ்திரீலிங்க சப்தத்தை பாத்தீங்கன்னா அதுல ஹெட்டிங்ல என்ன போட்டிருப்பா? ஆகாராந்தஹ ஸ்திரீலிங்கஹ ரமா சப்தஹ அப்படின்னு போட்டிருப்பா. அது ஏன் ஆகாராந்தகான்னு போடுறா? இதே ப்ரொசீஜர் தான். ரமா அந்த வார்த்தையை பிரிச்சு பார்த்தோம்னா இரு கூட்டல் அ கூட்டல் இம் கூட்டல் ஆ, ரமா அப்படின்னு வந்துடும். புரியுறதா? அப்ப அது என்ன முடியறது? ஆன்னு முடியறதுனால ஆகாராந்தகா ஸ்திரீலிங்கான்னு சொல்றோம். புரியுறதா? இப்ப ஏன் வந்து அகாராந்தகா இகாராந்தகா உகாராந்தகா ஆகாராந்தகான்னு சொல்றோன்ற இந்த கான்செப்ட் புரிஞ்சுதா உங்களுக்கு?